அடிய குங்கும பொட்டழகி குளிர்ச்சியான முகத்தழகி.
எப்படி எப்படி ஏங்க யாருக்கு அது?
தெரியலைங்க.
நமக்கு தானங்க 1க்கு 2 3 இன்னைக்கு 5.
3.
ஆமா கொண்டு வந்திருக்கான். இந்த பையன் யார் இடையில?
யாருப்பா நீங்க? யாருப்பா? துணைக்கு.
துணைக்கு. நீங்க தம்பி துணைக்கு வரல, இந்த பையன் துணைக்கு வந்திருக்காப்புல நினைக்கிறீங்களா? எங்களுக்கு வினைக்கு தான் வந்திருக்காப்புல. ஆமா, இந்த வகையில
அடிய குங்கும பொட்டழகி குளிர்ச்சியான முகத்தழகி, அடிய குணமான பார்வையிலே, குணமான பார்வையிலே எனக்கு குறைகள் ஏதும் இல்லையடி. அடிய கொங்கு நாட்டு கரும்பே நீ குத்தாலத்து அரும்பே, அடிய கொங்கு நாட்டு கரும்பே நீ குத்தாலத்து அரும்பே. குங்கும பொட்டழகி குங்கும பொட்டழகி குங்கும பொட்டழகி குளிர்ச்சியான முகத்தழகி, குங்கும பொட்டழகி குங்கும பொட்டழகி குளிர்ச்சியான முகத்தழகி, குணமன பார்வையிலே குணமன பார்வையிலே குறைகள் எது இல்லை அடி, குணமன பார்வையிலே குறைகள் எது இல்லை அடி. கொங்கு நாட்டு அடிய கொங்கு நாட்டு கரும்பே நீ குத்தாலத்து அரும்பே, கொங்கு நாட்டு கரும்பே நீ குத்தாலத்து அரும்பே. போடுறா ஆமா போடுறா சாமாடா.
அடி வண்ணே உடபடுத்தி வகை வகையா நகையும் போட்டு அடி பொன்னான பொன்னணிய புறப்படணி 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 நினைக்கும் போதே அங்க காணாத பெண்கள் எல்லாம், அங்க காணாத பெண்கள் எல்லாம் நாங்க கண்டதாக அர்த்தமடி. அங்க போகாத தேசமெல்லாம் நாங்க போனதாக அர்த்தமடி, நாம போனதாக அர்த்தமடி.
தின்னு கருணாகரா.
அப்படி இருக்க நமக்கு அரவணைப்பு.
ஆமா, அரவணைப்பு அந்த அணைப்புல தான் இருக்கு எல்லாமே.
ஆமா, மாங்கனிகள் தொட்டிலிலே கூடு ஆடுதடி அங்கே. ஆத்தாடி ஆத்தே மேடை இது.